காஞ்சிபுரத்தில் தெருக்களில் பிடிக்கப்பட்டு கோசாலையில் ஒப்படைக்கப்படும் மாடுகளை சட்டவிரோதமாக வெளிச்சந்தையில் விற்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரிய மனுவை பரிசீலிக்க மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி கவுன்சிலர் ஆர் கார்த்திக் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட தெருக்களில் சுற்றி வரும் மாடுகள் மாநகராட்சி ஊழியர்களால் பிடிக்கப்பட்டு விச்சந்தாங்கல் கிராமத்தில் உள்ள கோசாலையில் ஒப்படைக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இப்படி கோசாலையில் ஒப்படைக்கப்பட்ட மாட்டை திரும்ப ஒப்படைக்குமாறு அதன் உரிமையாளர் அணுகிய போது மாடு காணாமல் போனது தெரிய வந்ததாகவும், விசாரணையில் அந்த மாட்டை கோசாலை ஊழியர் வெளிச்சந்தையில் பணத்திற்காக விற்றது தெரிய வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கோசாலையில் ஒப்படைக்கப்படும் மாடுகளை விற்க உரிமையில்லாத நிலையில் வெளிமாநிலங்களில் அடிமாற்றுக்கு சட்டவிரோதமாக கூடுதல் விலைக்கு விற்பதாகவும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விதிமீறலில் ஈடுபட்டுள்ள கோசாலையின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், மாநிலம் முழுவதும் ஆய்வு செய்து சட்டவிரோத கடத்தலில் இருந்த விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. இது தொடர்பாக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த புகார் மனுவை பரிசீலிக்கவும் உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட நீதிபதிகள் மனுவை பரிசீலிக்க காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.